Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் cm trophy இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் எப்போது நடைபெற்றது? விடை அக்டோபர் இரண்டு முதல் பதினான்கு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதல்வர் கோப்பைக்கான மாநில அளவிலான போட்டிகள் அக்டோபர் இரண்டு முதல் பதினான்கு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தனை நகரங்களில் நடைபெற்றது? விடை பதிமூன்று நகரங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் அக்டோபர் இரண்டு முதல் பதினான்கு வரை தமிழ்நாட்டின் பதிமூன்று நகரங்களில் நடைபெற்றது. அந்த பதிமூன்று நகரங்கள் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, நாகப்பட்டினம், திண்டுக்கல், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், சேலம், திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சின்னம்? விடை வீரன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் எத்தனை வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது? விடை முப்பத்தி ஏழு. மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டென்னிஸ், கூடைப்பந்து, கால்பந்து, பளு தூக்குதல் உள்ளிட்ட முப்பத்தி ஏழு வகையான விளையாட்டு பிரிவுகளில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு போட்டிகள் நடைபெற்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புதிய விளையாட்டாக ஈ ஸ்போர்ட்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலமைச்சர் கோப்பை மாநில விளையாட்டுப் போட்டிகளுக்கு வழங்கப்பட்ட மொத்த பரிசுத் தொகை எவ்வளவு? விடை ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி. மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்த மொத்தம் ரூபாய் எண்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அதில் ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி பரிசுத் தொகையாக வழங்கப்பட்டது.
மாநில அளவில் தனிநபர் போட்டி வெற்றியாளர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரமும் வழங்கப்பட்டது. மாநில அளவில் குழு போட்டி வெற்றியாளர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் தலா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக தலா ரூபாய் ஐம்பதாயிரமும், மூன்றாம் பரிசாக தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும் வழங்கப்பட்டது. மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எத்தனை வகை போட்டியாளர்கள் பங்கேற்றனர்? விடை ஐந்து. மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐந்து பிரிவின் கீழ் போட்டியாளர்கள் பங்கேற்றனர். அவர்கள் பள்ளி, கல்லூரி, மாற்றுத்திறனாளி, அரசு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க பதிவு செய்தவர்கள் எண்ணிக்கை? விடை பதினாறு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டு பேர். முதலமைச்சர் விளையாட்டுக் கோப்பை போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவில் நடைபெற்றது. அதில் மொத்தம் பதினாறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டு பேர் பங்கேற்றனர். மாநில அளவில் மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தவர் யார்? விடை உதயநிதி ஸ்டாலின். ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதலமைச்சர் கோப்பைகள் போட்டிகளை தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு எந்த ஆண்டிலிருந்து முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வருகிறது? விடை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பிடித்த மாவட்டம்? விடை சென்னை மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் பதக்கப்பட்டியலில் சென்னை மாவட்டம் நூற்றி ஒன்பது தங்கம், தொண்ணூறு வெள்ளி மற்றும் எண்பத்தி ரெண்டு வெண்கலம் என மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஓரு பதக்கங்களுடன் முதலிடத்தை பிடித்தது. இரண்டாம் இடத்தை செங்கல்பட்டும், மூன்றாம் இடத்தை கோயம்புத்தூரும், நான்காம் இடத்தை சேலமும், ஐந்தாம் இடத்தை திண்டுக்கல் மாவட்டமும் பிடித்தது. நண்பர்களுக்கான கேள்வி: தமிழக அரசு அறிவித்த மாநிலத்தின் நான்காவது உயிரியல் பாரம்பரிய தலம் எது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.